ராமநாதபுரம் பாம்பனில் கரை ஒதுங்கிய அரிய வகை திமிங்கலம். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் தெற்கு வாடி கடற்கரை பகுதியில் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் அரிய வகை திமிங்கலம் ஒன்று இறந்த நிலையில் கரை ஒதுங்கி உள்ளது. இதனை அதிகாரிகள் பார்வையிட்டு வருகின்றனர். மேலும் இந்த திமிங்கலம் பலத்த காற்றின் காரணமாக கரை ஒதுங்கியதா இல்லை வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என்று அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். கரை ஒதுங்கிய திமிங்கலத்தை பொதுமக்கள் ஆர்வமுடனும் வியப்புடனும் பார்த்து வருகின்றனர். கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.